பாபநாசத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேசிய அடையாள அட்டை வழங்க சிறப்பு முகாம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தனியார் பள்ளியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேசிய அடையாள அட்டை வழங்கும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. பாபநாசம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜவஹர்லா சிறப்பு முகாமினை தொடங்கி வைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை வழங்கினார். இம்முகாமில் எலும்பு முறிவு மருத்துவர், கண் மருத்துவர், காது மூக்கு தொண்டை மனநல மருத்துவர் ஆகியோர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு பரிசோதனை செய்து அடையாள அட்டை வழங்க பரிந்துரை செய்தனர். சிறப்பு முகாமில் பேரூராட்சி தலைவர் பூங்குழலி கபிலன், பேரூராட்சி கவுன்சிலர் புஷ்பா சக்திவேல், மாவட்ட திட்ட அலுவலர் ஜான் கென்னடி, மருத்துவர் அப்துல் கவி, பிரபா, கவிதா, துளசி பிருந்தா, பள்ளி தலைமை ஆசிரியர்கள் ஜான்சன், செல்வி, உதவி தலைமை ஆசிரியர் தாகிரா, மாவட்ட அரிமா சங்க தலைவர் ஜாப்சன் வேலுநாச்சியார், லயன் சங்க தலைவி தில்லைநாயகி சம்பந்தம் உட்பட்ட பலர் கலந்து கொண்டனர். இம்முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
சும்மா இருக்கலாம், நீங்கள் தான் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இல்லை, இந்த ஃப்ளெக்ஸ் எடுத்தீங்களா?